வணக்கம். இன்றைய mukkiya seithigal. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு மீது நாளை பரிசீலனை நடைபெற உள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடத்தப்படும் இரண்டாம் ஆண்டு கல்வி விருது விழாவிற்கு பாஸ் வழங்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீன் மனுவை டெல்லி உயர்நீதிமன்றம் நிறுத்தி வைத்ததற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளார். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவர் கமலஹாசன் அவர்கள் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். தனது அரசியல் வாரிசாக மீண்டும் தனது மருமகன் ஆகாஷ் ஆனந்த் அவர்களை பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் மாயாவதி அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழகத்தின் அரசு பள்ளிகளில் 6 முதல் 9ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களின் திறன் குறைந்தவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு சிறப்பு பயிற்சி வழங்க பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. வெங்காயம் விலை உயர்வை கட்டுப்படுத்த மத்திய அரசு இந்த ஆண்டில் இதுவரை 71,000 டன் வெங்காயத்தை வாங்கி இருப்பு வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கள்ளச்சாராய விற்பனை தொடர்பாக தமிழகம் முழுவதும் 84 இடங்களில் சோதனை செய்து 808 பேரை கைது செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பெட்ரோல் டீசலை GST வரம்புக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதே மத்திய அரசின் நோக்கம் எனவும், என்ன விகிதத்தில் GST விதிப்பது என்பதை மாநிலங்களே ஒன்று கூடி முடிவு செய்ய வேண்டும் எனவும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். நகர்ப்புற உள்ளாட்சித் துறைகளில் 3000 பணியிடங்களை நிரப்ப விரைவில் அறிவிப்பு வெளியிடப்படும் என்று சட்டமன்றத்தில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். தமிழகத்தில் பால் உற்பத்தியாளர்களுக்கு இழப்பீட்டுத் தொகை மற்றும் இதர நிதி உதவிகளை தமிழக அரசு உயர்த்தியுள்ளது. TNPSC Group 2 தேர்விற்கு BE, MBBS உள்ளிட்ட தொழில்சார் பட்டப்படிப்பு முடித்தவர்களும் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 10 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மெரினா கலங்கரை விளக்கம் முதல் தீவுத்திடல் வரை மெரினா பாரம்பரிய வழித்தடம் மேம்படுத்தப்படும் என்று சட்டசபையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று ரேஷன் கடைகள் இயங்கும் என்று உணவு வழங்கல் துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நேற்று நடைபெற்ற GST council கூட்டத்தில் ரயில் நிலைய பயணிகள் ஓய்வெடுக்கும் அறைகள், ரயில் நிலைய நடைமேடைகளில் பேட்டரி வாகனங்கள் உள்ளிட்ட சேவைகளுக்கு GST வரி விலக்கு வழங்கப்படுவதாகவும், மேலும் மாணவர்கள் தங்கும் விடுதிகளுக்கு வரி சலுகை அளிக்கப்படுவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. GST council கூட்டத்தில் அனைத்து விதமான பால் கேன்களுக்கும் GST வரி 12% நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும், அலுமினியம், இரும்பு பால் கேன்களுக்கும் இது பொருந்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கருணை மதிப்பெண் ரத்து செய்யப்பட்ட 1563 மாணவர்களுக்கு இன்று நீட் மறுதேர்வு நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தரமான பால் கொள்முதல் மற்றும் பால் உற்பத்தியை உறுதி செய்யும் நோக்கில் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள கடலூர், திருவண்ணாமலை, தருமபுரி மற்றும் கரூர் ஒன்றியங்களில் 234 லட்சம் மதிப்பீட்டில் ஆய்வுக்கூடங்கள் தேசிய பால்வள மேம்பாட்டுத் திட்டத்தின் மூலம் நிறுவப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சியில் உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு பாஜகவின் சார்பில் 1 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட்டது.
மத்திய அரசு பணியில் வேலை செய்யும் ஊழியர்கள் காலை 9:15 வர வேண்டும் என்று மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சுகாதாரம், மீன்பிடி தொழில் உட்பட இந்தியா வங்கதேசம் இடையே 10 ஒப்பந்தங்கள் கையெழுத்தானதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் பணிகளை தொடங்குவதற்கு மத்திய அரசு விரைந்து ஒப்புதல் தர வேண்டும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களிடம் தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளார். நுழைவுத் தேர்வுகளின் முறைகேடுகளை தடுக்க தேர்வுகள் வெளிப்படையாக மற்றும் நியாயமாக நடத்துவதை உறுதி செய்வதற்காக உயர்மட்ட நிபுணர் குழு ஒன்றை மத்திய அரசு அமைத்துள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 680 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 53,560 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 96 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.